தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. காதல் வாழ்க்கை முதற்கொண்டு சிறியவர் முதல் பெரியவர் வரை அவரவர் வயதிற்கேற்ப என்னென்ன நன்மைகள் நடைபெறும் அப்படின்ற பொதுவான தனித்துவமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் நம்ம தொகுத்து வழங்கியிருக்கிறோம். ஸோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோவை பாருங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு ஆதரவு தராத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனை ஆல் பட்டனை அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். வாங்க இன்றைய தின செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஜூன் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆனி மாதம் பதினோராம் நாள். இன்றைய தினம் சங்கடஹர சதுர்த்தி தினங்க. விநாயகர் வழிபாடு சிறப்பு வாய்ந்த ஒன்று. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for ever. இன்னைக்கு நமது மிதுன ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறாருங்க. அதனால இன்றைய தினம் ஒரு நாள் மட்டும் நமது மிதுன ராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குங்க. நாளை முதல் உங்களுக்கு சந்திராஷ்டமம் முழுமையாக முடிவடைந்து விடுகிறதுனால இன்றைய தினம் ஒரு நாள் மட்டும் நீங்க கூடுதல் பொறுமையாக இருங்க. உங்க காரியங்களை முடிஞ்சா நீங்க நாளைக்கு தள்ளி போடலாம். அதாவது ரொம்ப அவசியமான காரியங்கள், இதை வந்து வாழ்க்கையில நல்ல திருப்புமுனை ஏற்படுத்தும் அந்த மாதிரியான காரியங்கள், செலவுகள், முக்கியமான முடிவெடுக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையுமே நீங்க நாளைக்கு தள்ளி போடுறது பெட்டரான ஆப்ஷனுங்க. முடிந்த அளவுக்கு உங்களது வழக்கமான காரியங்களை மட்டும் நீங்க செய்து கொண்டு புதுசாக எதுவும் ட்ரை பண்ணாம உங்க காரியங்களில் ஈடுபடுறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஆனா உங்களுடைய அனுபவம் வாய்ந்த வேலைகளை நீங்க தாராளமாக நீங்க தொடர்ந்து செய்யலாம். அதுல எந்த தடையுமே கிடையாதுங்க. உங்க பணிகளை அனுபவம் வாய்ந்த பணிகளை முடித்துட்டு நீங்க ஜாலியாக அவுட்டிங் கூட போகலாங்க. அதன் மூலமாக முழு ஆனந்த மகிழ்ச்சி உங்களுக்கு கிடைக்கும். ஆனா அப்படி அவுட்டிங் போகும்போது அதிகமாக செலவுகளாகாம நீங்க பாதுகாத்துக் கொள்ளுங்கள். மேலும் உங்க உடம்பின் மீது தனி கவனம் செலுத்தணும். மேலும் உங்களுடைய சாப்பாடு விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு அலர்ஜி தரக்கூடிய உணவுகள்லாம் தவிர்த்து விடுவது நல்லது நண்பர்களே. நீங்க வெளியில போய் ஹோட்டல்ல சாப்பிட்றது முடிஞ்ச அளவுக்கு குறைச்சிக்கோங்க. இன்றைய தினம் முக்கியமான சில பொருட்களுக்காக பணம் செலவாகிறதுனால உங்களுக்கு கொஞ்சம் கவலைகள் ஏற்படலாம். அதனால தேவையில்லாத ஆடம்பரமான செலவுலாம் நீங்க தவிர்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பண நெருக்கடி ஓரளவு குறையக்கூடிய வாய்ப்புகள் அதன் மூலமாக தான் உருவாகும். ஸோ இன்றைய தினம் சிக்கனம் அப்படின்றது தேவை. பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுங்க. ஏன்னா அப்போதான் திடீர்னு கிடைக்கக்கூடிய நெருக்கடிகளை நீங்க சமாளிக்க முடியும் நண்பர்களே. இருந்தாலும் வந்து எதிர்காலத்துல பல பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு விடுதலை பெறக்கூடிய நல்ல சந்தர்ப்பங்கள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகும். அதனால அது உங்களுக்கு ஒரு நிம்மதியை கொண்டு வந்து தரும் நண்பர்களே. நண்பர்களாம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒன்று கூட்டுறாங்க அப்படின்னா அந்த மாதிரி இடங்கள்ல நீங்க பிரபலமாகுவீங்க. ஏன்னா உங்களுடைய இயல்பான நகைச்சுவை உணர்வு காரணமாக நீங்க பிரபலமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இருந்தாலும் உங்க வார்த்தைகள் ரொம்ப கவனமா இருக்கணும். யாரையுமே அளவுக்கு அதிகமாக கேலி கிண்டல் பண்ணிடக்கூடாதுங்க. மேலும் மற்றவங்க சண்டை போடுறாங்கன்னா நீங்க நடுவுல புகுந்து பஞ்சாயத்தெல்லாம் பண்ணாதீங்க. உங்களுடைய வார்த்தைகளை ரொம்ப கவனமாக கனிவாக இருக்கணும். உங்க வார்த்தைகள் யாரையும் வந்து மனதை புண்படுத்தும்படி இருக்கக்கூடாதுங்க. அதை நீங்க கொஞ்சம் கூடுதல் கவனமா செலுத்திக்கங்க. ஏன்னா வார்த்தைகளை நீங்க கண்ட்ரோல் பண்ணிட்டீங்கன்னா பல பிரச்சனைகள் உங்களுக்கு வராதுங்க.
ஏன்னா நண்பர்கள் கூடுற இடங்கள் போன்ற இடங்கள்ல, முக்கியமான இடங்கள்லாம் நீங்க தவறான வார்த்தைகளை பயன்படுத்திட்டீங்கன்னா அதனால உங்களுக்கு பாதிப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கலாம். அதனால கொஞ்சம் வார்த்தைகளை நிதானம் தேவை. அதன் மூலமாக இன்றைய தினத்தை இன்னும் அழகாக நீங்க மாற்றிக்கொள்ள முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்க காரியங்கள் எதுவாக இருந்தாலும் நீங்க திட்டமிட்டு செயலாற்றணுங்க. பிளான் பண்ணி எழுதி வைங்க, ஒரு லிஸ்ட்டை போடுங்க. ஏன்னா முக்கியமான சில காரியங்களை மறதி காரணமாக விட்டுவிட்டு போகக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உருவாகிடும். அல்லது அந்த காரியங்களை செய்வதற்கு பிறகு நீங்க தேவையில்லாத அலைச்சல்களை ஏற்படுத்தி கொண்டு ஆஃபீஸில் ரொம்ப ஒர்க்கு ஓவர் ஓவர் ஒர்க்லாம் எடுத்துக்கிட்டு நைட்டு வந்து லேட்டாக வீட்டுக்கு போகிற மாதிரி ஆகிடும். அதனால நீங்க என்னென்ன காரியங்கள் அவசியங்கிற ஒரு லிஸ்ட்டை போட்டு அந்த காரியங்களை முதல்ல முடிக்கிறதுக்கு நீங்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். அப்பதான் முக்கியமான காரியங்களை டக்குன்னு நீங்க முடிச்சிட முடியும். உங்க பேச்சுக்களில் ரொம்ப கவனமா இருக்கணும். மற்றவங்க செயல்பாடுகளை நீங்க மூக்கு நுழைக்க கூடாது. மற்றவங்க அந்தரங்கமான தனிப்பட்ட விஷயங்களெல்லாம் நீங்க தலையிடாம இருக்கிறது இன்னைக்கு நல்லதுங்க. அலுவலக பணிகள் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்க மேல தேவையில்லாத சிறு சிறு விமர்சனங்கள் தோன்றினாலும் அது மறைந்து விடும். அதனால பெரிய பாதிப்பு எதுவும் கிடையாதுங்க. நீங்க அவசரப்பட்டு தகாத வார்த்தைகள் எதுவும் பேசிடாதீங்க. இன்னைக்கு மற்றவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள், மற்றவங்க செய்யக்கூடிய செயல்பாடுகளை பார்த்து கொண்டு நீங்கள் அமைதியாக இருக்கணுங்க. உங்களுக்கான நேரம் நாளைக்கு சூப்பராக இருக்கு. அப்ப நீங்க வந்து உங்க பிரச்சனைகளை பத்தி நீங்க பேசி விவாதங்கள் ஏற்படுத்திக் கொள்ளலாம். இன்றைய தினம் யாரு கூடயும் விவாதங்கள் பண்ண வேண்டாங்க. அளவுக்கு அதிகமான ஆர்குமெண்ட்லாம் நீங்க யாரு கூடயும் பண்ணாதீங்க நண்பர்களே. செலவுகளை மட்டும் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. திடீர் செலவுகளை அப்பதான் சமாளிக்க முடியும். இன்றைய தினம் கைமாத்து வாங்கி உங்க நிலைமையை சமாளிக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைத்தால் அது எப்படி நீங்க திருப்பி தருவீங்க அப்படின்ற விஷயத்துல ரொம்ப நீங்க கண்டிப்பாக சில முக்கியமான கவனத்தோடு நீங்க வந்து அந்த பணிகளை ஈடுபடுங்க. எப்ப திருப்பி தருவீங்க அப்படின்றத நீங்க கைமாத்து வாங்கும்போது சொல்லிட்டு அதை அப்படியே நாணயமாக காப்பாற்ற வேண்டியது ரொம்ப முக்கியங்க. ஸோ இந்த தினம் முடிஞ்ச அளவுக்கு நீங்க செலவுல நீங்க கையில இருக்கக்கூடிய பணத்தை வச்சு சமாளிக்க பாருங்க நண்பர்களே. பொறுமை தேவை. வியாபாரத்திலும் சரி கொஞ்சம் கூடுதல் அலைச்சல் ஏற்படலாம். அதனால திட்டமிடல் மேற்கொண்டீங்க அப்படின்னா அந்த அலைச்சல்களை ஓரளவு நீங்க குறைச்சிக்கொள்ள முடியும். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் உறவுல இன்றைய தினம் அற்புதமான ரொமான்ஸ் உணர்வுகளை பெறுவதற்கான வாய்ப்புகள் நீங்க சூப்பராக இருக்குங்க. இருந்தாலும் நீங்க வந்து அமைதியான தூய்மையான காதலை உணரக்கூடிய நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும்போது அதை நீங்களே கெடுத்துக்கொள்ளக்கூடாது. அந்த மாதிரி தூய்மையான காதல் இன்னைக்கு அமையக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. நீங்க உங்களுடைய கோபத்தினாலோ அல்லது தகாத உங்களது மனக்குறந்த காதலை புண்படுத்தக்கூடிய செயல்பாடுகள் பேச்சுக்கள்னாலோ வந்து சிரமங்களை அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கிறதுனால என்ன பண்ணணும் அப்படின்னா உங்க வாழ்க்கை துணையிடம் நீங்கள் உங்க காதலிடம் பேசும்போது ரொம்ப கவனமாக வார்த்தைகளை பயன்படுத்தணுங்க. மற்றபடி இன்னைக்கு காதல் வாழ்க்கையில் நல்ல ரொமான்ஸ் மிக்கதாக உங்களுக்கு அமையும். இன்றைய தினம் குடும்ப உறுப்பினர்கள் மத்தியில நீங்க தான் வந்து ஆதிக்கம் செலுத்துவீங்க அப்படின்னு நினைப்பீங்க. குடும்பத்துல நீங்க சொல்றதை மத்தவங்க கேட்கணும்னு நினைப்பீங்க. அதனால உங்களுக்கு சின்ன சின்ன தகராறுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதெல்லாம் நீங்க தவிர்ப்பது நல்லது. அமைதியாக உங்க வேலைகளை மட்டும் பார்த்துட்டு இருக்கிறது நல்லது நண்பர்களே. மற்றபடி இன்னைக்கு உங்களுக்கு திருப்தியாக உங்களது கட்டுமான வேலைகள் எல்லாம் முடியும். கட்டிட பணிகள், கட்டுமான வேலைகள் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு உங்க பணிகளை திருப்தியாக முடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உத்தியோகஸ்தர்களுக்கு இன்றைய தினம் நீங்க பொறுமையாக உங்க வழக்கமான வேலைகள் மட்டும் செய்து கொண்டிருங்கள். புதுசா எதுவும் நீங்க ட்ரை பண்ணாம இருக்கிறது நல்லது. திருமணமானவர்களுக்கு இன்றைய தினம் அற்புதமான ஒரு நாள். ஏன்னா இன்றைய தினம் உங்க வாழ்க்கை துணையானவர் உங்களை அதிகமான ஆனந்தம் தரக்கூடிய வகையில சில செயல்பாடுகளை செய்து தருவார். எனவே அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்க வாழ்க்கை துணையுடன் நீங்கள் போதுமான நல்ல இன்பத்தை, நல்ல ஒரு சந்தோஷமான சூழலை நீங்கள் அமைத்துக் கொள்ள முடியும். அதை நீங்களே கெடுத்துக் கொள்ளக்கூடாதுங்க. இந்த தினம் கோபம் என்பது குறுகிய நேர பைத்தியக்காரத்தனங்கிறதுனால அந்த கோபத்தை வந்து நீங்க கண்டிப்பாக கண்ட்ரோலாக வச்சுக்கணும். குறுகிய நேர பைத்தியக்காரத்தனமான கோபத்துல நீங்க மாட்டாம இருந்தீங்கன்னா நீங்க தான் ராஜா மாதிரி செயல்பட முடியும். ஸோ பல பிரச்சனைகள் அதன் மூலமாக சால்வ் ஆயிடுங்க. ஸோ கோபத்தை, முன் கோபத்தை எல்லாம் நீங்க கண்ட்ரோலாக வச்சுக்கோங்க.
இயல்பாகவே உங்ககிட்ட நகைச்சுவை உணர்வு இருக்கும். அதன் மூலமாக நீங்கள் பிரபலமாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதை பயன்படுத்துங்க. அதன் மூலமாக நீங்களும் உங்களது சுற்றத்தாரும் சந்தோஷமாக இருக்க முடியும். முடிந்த அளவுக்கு நீங்க ஜாலியாக ஊர் சுத்துறதுக்கு முயற்சி மேற்கொண்டாலும் செலவுகள் அதிகமாகாம நீங்க அந்த மாதிரி பட்ஜெட்டை போட்டு நீங்க செலவு பண்றது நல்லது நண்பர்களே. செலவுகளை குறைச்சிக்கிறது இன்னைக்கு நல்லது. மேலும் உங்க காரியங்கள்ல வழக்கமான காரியங்களை மட்டும் ஈடுபடுங்கள். முடிஞ்ச அளவுக்கு முக்கியமான முடிவெடுக்கக்கூடிய விஷயங்களை நாளைக்கு தள்ளி போடுங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன பெட்டராக மாற்றணும், அழகாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு அது உறுதுணையாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நீங்கள் ரெட் கலரை பயன்படுத்தலாம். மேலும் நம்பர் ஒன் வந்து இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மிதுனராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மிருக சீரிஷம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்கள் வார்த்தைகளை ரொம்ப கவனமாக இருக்கணும். பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுறது அவசியங்க. அக்கம் பக்கம் பார்த்து பேசுங்க, அவசரப்படக்கூடாது. ஞாபக மறதி சம்பந்தமான பிரச்சனைகளால் உங்கள் காரியங்கள் தாமதமாகுங்கிறதுனால முக்கியமான காரியங்களை முதல்ல முடிக்கிறதுக்கு திட்டமிட்டு செயலாற்றுங்கள். பேச்சுகளில் கவனமாக இருக்கணும். கொஞ்சம் இழுபறிகள் ஏற்படலாங்க. திருவாதிரை நட்சத்திர நண்பர்களுக்கு உங்கள் மீது ஏதாவது தேவையில்லாத பழிபாவங்கள் தோன்றினாலும் அதெல்லாம் மறைந்துவிடும். அதுக்காக நீங்க வந்து அதிகமான கவனத்தை செலுத்தி நேரத்தை விரயமாக்க வேண்டாம். டென்ஷன் ஆகாதீங்க. உங்கள் மேல இருக்கக்கூடிய பழிபாவங்கள், விமர்சனங்கள் எல்லாம் நீங்க கண்டுக்காம இருக்கிறது நீங்க நல்லதுங்க. மேலும் மற்றவங்க செயல்பாடுகளை நீங்க தலையிடாம இருக்கணும். மற்றவங்க தனிப்பட்ட விஷயங்களை நீங்க மூக்க நுழைக்காம இருந்தீங்கன்னா இன்னைக்கு மகிழ்ச்சிகள் உங்களுக்கு கண்டிப்பாக அதிகரிக்கும். பொறுமையாக இருங்க. புனர்பூசம் நட்சத்திரம் நண்பர்களுக்கு இன்றைய தினம் வியாபார பணிகளை கொஞ்சம் அலைச்சல் இருக்குங்கிறதுனால திட்டமிட்டு செயலாற்றுங்கள். சூழ்நிலை எப்படி இருக்குங்கிறத பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி உங்களை நீங்க டியூன் பண்ணிட்டு பொறுமையாக செயல்பட வேண்டியது இன்னைக்கு ரொம்ப முக்கியம். அதன் மூலமாக நன்மைகள் உண்டுங்க. கொஞ்சம் அலைச்சல் இருக்கும், திட்டமிடுங்கள். பொறுமையாக இன்றைய தினம் உங்க காரியங்களில் ஈடுபடுங்கள்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.